வணக்கம் குழந்தைகளே. இப்ப நம்ம பார்க்க போவது 5ஆம் வகுப்பு நீதியை நிலைநாட்டிய சிலம்பு பாடத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பாடத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தோட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் புதுசா அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க பாடத்துக்குள்ள போலாம். இன்றைய குறள்: நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. பொருள்: ஒருவர் செய்த நன்மையை மறப்பது அறமாகாது, அவர் செய்த தீமையை அப்பொழுதே மறப்பது அறமாகும். வாங்க பாடத்துக்குள்ள போவோம். இது உரைநடை பாடம். நம்ம அந்த பாடத்துக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி முன்கதை சுருக்கத்தை பத்தி முதல்ல பார்த்துக்குருவோம். பொருள் ஈட்டுவதற்காக மதுரை நகருக்குள் கண்ணகியுடன் வருகிறான் கோவலன். அங்கு அவன் செய்யாத குற்றத்திற்காக மரண தண்டனை பெறுகிறான். ஆராயாமல் தீர்ப்பு அளித்ததாக அரசன் மீது குற்றம் சாட்டும் கண்ணகி தன் கார் சிலம்பை கொண்டு தன் கணவன் கள்வன் அல்லன் என்பதை உணர்த்துகிறாள். அரசனுக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடலே இங்கு பாடமாக அமைந்துள்ளது. அதாவது பொருள் சம்பாதிக்கிறதுக்காக மதுரை நகருக்கு கோவலனும் கண்ணகியும் வருவாங்க. அதுல செய்யாத குற்றத்திற்காக கோவலன் மரண தண்டனை பெறுகிறான். இந்த விஷயம் தெரிஞ்ச கண்ணகி அந்த அவனுக்கு மரண தண்டனை கொடுத்தாங்கள அரசர், அவங்க கூட வாக்குவாதம் பண்றாங்க. அந்த உரையாடல் தான் நம்ம பாடத்துல கொடுத்திருக்காங்க. வாங்க ஒவ்வொன்னா பாப்போமா? வாயிற்காப்போன்: அரசே அரசே, நம் அரண்மனை வாயில் முன் அழுத கண்களோடும் தலைவிரி கோலத்தோடும் ஒரு பெண் வந்து நிற்கிறார். அதாவது அரண்மனை எடுத்துட்டா காவல் காக்கிறதுக்கு வாயில் காப்போன் இருப்பாங்கல்ல, அவங்க அரசர்கிட்ட வராங்க. அரசே அரசே, நம்ம அரண்மனை வாசலுக்கு முன்னாடி அழுத கண்களோட ஒரு பெண் வந்து நிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. பாண்டிய மன்னன்: அப்படியா, அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ கேட்டாயா? பாண்டிய மன்னன் கேக்குறாங்க, அந்த பெண்ணுக்கு என்ன கஷ்டம்னு சொல்லி நீ கேட்டியான்னு சொல்லி கேக்குறாங்க. வாயிற்காப்போன்: கேட்டேன் மன்னவா, அதை பற்றி உங்களிடம்தான் கூற வேண்டும் என்று சொல்கிறார். அவள் உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக கூறுகிறார். அந்த வாயிற்காப்போன் என்ன சொல்றாங்கன்னா, நான் கேட்டேன், ஆனா அந்த பெண் உங்ககிட்ட தான் அதை பத்தி சொல்லணும்னு சொல்றாங்க, நீதி கேட்டு வந்திருக்கதா சொல்றாங்கன்னு சொல்றாங்க. பாண்டிய மன்னன்: நீதி கேட்டு வந்திருக்காளா? சரி, அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு. பாண்டிய மன்னன் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பெண்ணை உள்ளக்க வர சொல்லு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்திருக்கும் அவையிலேயே நடுநாயகமாய் மன்னர் வீற்றிருக்க அரசவைக்குள் நுழைகிறாள் கண்ணகி. பாண்டிய மன்னன்: இளங்கொடி போன்ற பெண்ணே, அழுத கண்களுடன் எம்மை காண வந்தன் காரணம் என்ன? நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்? பாண்டிய மன்னன் என்ன கேக்குறாங்கன்னா, அழுத கண்களோட நீ என்னை பார்க்க வந்திருக்கீல, நீ யாரு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லி பாண்டிய மன்னன் கேக்குறாங்க.
கண்ணகி, ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யார் என்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா? பார்ப்போற்றும் பசுவை மக்கள் தெய்வமென வணங்க அதன் கன்றை தேர்காலிலிட்டு கொன்ற தன் மகனையும் அதே தேர்காலிட்டு கொன்றானே மனுநீதி சோழன், அவனை பற்றி அறிவாயா? இந்த இடத்துல ரெண்டு கதை வருது. அதாவது புறாவிற்காக தன் உடலையே தந்தவங்க சிபி மன்னர், அந்த பத்தி தெரியுமா? அந்த மன்னனை பத்தி உனக்கு தெரியுமான்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் தெய்வமா வணங்குற பசுவை வந்து அந்த பசுவோட கன்றை வந்து மனுநீதி சோழனோட மகன் வந்து தேர்காலிலிட்டு கொன்றிருப்பான். அந்த மகனையே மனுநீதி சோழன் என்ன பண்ண, தன் மகனேன்னு தெரிஞ்சும் அவன் பண்ண குற்றத்திற்காக தேர்காலிலிட்டு தன் மகனையே கொன்றிருப்பாங்க மனுநீதி சோழன். அந்த நீதி தவறாத மன்னன், அவங்கள பத்தி உனக்கு தெரியுமான்னு சொல்லி இந்த இடத்துல கண்ணகி கேக்குறா. பாண்டிய மன்னன், பெண்ணே, நான் கேட்ட வினாவிற்கு இன்னும் நீ விடை கூறவில்லை. அதை விட்டுவிட்டு நீ வேற எதை எதையோ கூறிக்கொண்டிருக்கிறாய். பாண்டிய மன்னன் என்ன கேக்குறாங்கன்னா, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம யார் யார் மன்னனை பத்தியே நீ பேசுறியேன்னு சொல்லி பாண்டிய மன்னன் கேக்குறாங்க. கண்ணகி, இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, என்னிலே அறியாமல் தானே இப்படி பேசுகிறார். நான் இதுவரை கூறிய பெருமை மிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் பழியில்லா சிறப்புடைய புகழ்மிக்க மாசாத்துவன் மகனாகிய கோவலன் என்பானின் மனைவி நான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இழப்போட அருமையை உனக்கு தெரியல. இதுவரை நான் சொன்னேன்னா அப்படி பெருமை மிக்கவங்க சோழ மன்னர்கள், அவங்க வந்து புகார் நகரத்துல ஆட்சி செஞ்சிருக்காங்க. அந்த புகார் நகரம் தான் என்னோட ஊரு. அங்க வந்து மாசாத்துவன் மகனாகிய கோவலன் தான் என்னுடைய கணவன் சொல்லி கண்ணகி சொல்றாங்க. இப்போது புரிகிறது, அந்த கோவலனின் மனைவியா நீ? கண்ணகி, போதும் அண்ணா, என் கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊழ்வினை பயனால் உன் ஊருக்கு வந்து என் காற்சிலம்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக கொன்று விட்டாயே, நீ செய்வது தகுமா? கண்ணகி என்ன சொல்றான்னா, என் கணவனை பத்தி நீ பேசாத, அதான் நாங்க வந்து பொருள் ஈட்டுவதற்காக இங்க வந்திருக்கோம், ஆனா என்னோட காற்சிலம்பை விற்க வந்த என் கணவனை நீ கொண்டு விட்டாயே, இது சரியான்னு சொல்லி கண்ணகி கேக்குறா. பாண்டிய மன்னன், பெண்ணை போதும் நிறுத்து, கள்வனை கொல்வது கொடுங்கோல் அன்று, அஃது ஏற்புடையதே, அஃது அறநெறியும் ஆகும். இதை அனைவருமே அறிவார்களே, உனக்கு தெரியாதா என்ன? பாண்டிய மன்னன் என்ன சொல்றாங்க, திருடர்களை கொலை பண்றது இயல்புதான், அது உனக்கு தெரியாதா, அவங்க தவறு பண்ணியிருக்காங்க, அதனால தண்டனை கொடுத்துருக்கேன்னு சொல்லி பாண்டிய மன்னன் சொல்றாங்க. இப்போ கண்ணகி என்ன சொல்றான்னு பாப்போமா? அறநெறி தவறிய மன்னனே, தவறு இழைத்தவர்களை தண்டித்தல் தகுதியுடைய மன்னனுக்கு உரியது என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீ கூறுவது போல் என் கணவன் கள்வன் அல்லன். அவனிடம் இருந்த சிலம்பும் அரசிக்குரிய சிலம்பன்று. அதன் இணை சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது. என் காற்சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது.
கண்ணகி என்ன சொல்றான்னா, தவறு இழைத்தது என் கணவன் அல்ல, நீ தான். ஏன்னா அவங்க விற்க வந்த சிலம்பு என்னோட சிலம்பு, என்னோட இணை சிலம்பு ஒன்று என்கிட்ட இருக்கு. என்னோட சிலம்போட இது வந்து மாணிக்க கற்களால் இருக்கும், இது வந்து அரசியோட சிலம்பு அல்லன்னு சொல்லி கண்ணகி சொல்றா. பெண்ணே, நீ சொல்வது உண்மைதானா? உண்மையாயின் அரசிக்குரிய சிலம்பின் பரல் முத்துக்களால் ஆனது. ஆன்றோர் நிறைந்த இந்த அவைதனிலேயே அனைவருக்கும் உண்மையை உணர்த்துகிறேன். யாரெங்கே கோவலனிடமிருந்து பெற்ற அந்த சிலம்பை இங்கே கொண்டு வா. சிலம்பை பெற்ற மன்னன் அதை கண்ணகியிடம் கொடுக்கிறார். பாண்டிய மன்னன் என்ன சொல்றாங்கன்னா, என் அரசியோட சிலம்பு வந்தோட பரல் வந்து முத்துக்களால் இருக்கும், யார் அங்க இருக்கிறீங்க, நம்ம வந்து கோவலனிடம் இருந்து வாங்கின அந்த சிலம்பை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி எடுத்து கண்ணகி கிட்ட கொடுக்குறாங்க. பாண்டிய மன்னன், பெண்ணே, இதோ உன் கணவனிடமிருந்து கைப்பற்றிய சிலம்பு. கண்ணகி அச்சிலம்பை கையில் எடுக்கிறார். கண்ணகி, நீதி தவறாதவன் என்று உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் அறநெறிக்கு இழுக்கு என்று இதோ மெய்ப்பிக்கிறேன், இங்கே பார். கண்ணகி என்ன சொல்றான்னா, நீதி தவறாத மன்னன் சொல்லி நீ பேர் எடுத்திருக்க, நீ செஞ்சது தவறுன்னு சொல்லி உன்னை நிரூபிக்கிறேன் பாருன்னு சொல்லி கண்ணகி சொல்றா. கண்ணகி சிலம்பை எடுத்து தரையில் போட்டு உடைக்கிறாள். அச்சிலம்பிலிருந்து மாணிக்க கல் ஒன்று அரசனின் முகத்தில் பட்டு தெறித்து விழுகிறது. கண்ணகி என்ன பண்றான்னா, அந்த சிலம்பு எடுத்து தரையில போடுறா. அந்த சிலம்பு உடைச்சு அதோட மாணிக்க கல் ஒண்ணு பாண்டிய மன்னனோட தலையில வந்து விழுகுதா. பாண்டிய மன்னன், ஆ, தவறு இழைத்து விட்டேனே, பிறர் சொல் கேட்டு பெரும்பிழை செய்தேனே, யானோ அரசன் யானே கள்வன், இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழி சொல்லுக்கு ஆளாகி விட்டேனே, இனிமேலும் யான் உயிரோடு இருத்தல் தகுமா? இனி எனக்கு வெண்கொற்ற குடை எதற்கு, செங்கோல்தான் எதற்கு, என் வாழ்நாள் இன்றோடு முடிவதாக. பாண்டிய மன்னன் தாம் தவறாக வழங்கிய தீர்ப்பால் உண்டான பழிச்சொல்லுக்கு அஞ்சி அரியணையிலிருந்து தரைமேல் வீழ்ந்து இறந்து படுகிறான். அதாவது பாண்டிய மன்னன் என்ன சொல்றான்னா, தவறு செஞ்சுட்டேன், பெருந்தவறு செஞ்சுட்டேன், என் குலத்துல யாருமே இப்படி தவறு செய்ய மாட்டாங்க, நான் பிறர் சொல் கேட்டு தவறு செஞ்சுட்டேன்னு சொல்லி பாண்டிய மன்னன் அந்த நிமிஷமே இறந்து போறாங்க. எல்லாருக்கும் இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலியில் வேறொரு படத்தை பற்றி பார்ப்போம். இன்றைய பொன்மொழி: ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன். நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தோட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க.